வரலாற்று சிறப்புமிக்க இந்த நிகழ்வை மல்லன் மூதூர் என்று சொல்லக்கூடிய சிறப்பதிகாரம் திரண்டுகிற மதுரை மாநகரிலே நடத்துவதில் நாம் கொள்கிறோம் உழைத்த உழைப்புகள் என்பது அளப்பரியது அதற்காக நாம் ஐயா தேவ ஆசீர்வாதமும் ஐயா குருசாமி சித்தரும் அதற்கு முன்பாக மொழியின் அடிப்படையிலே ஐயா தேவநேய பாவாளரும் கண்டு காட்டிய வழியில் அவற்றை ஆவணப்படுத்த வேண்டும் அதற்கான சான்று ஆதாரங்களை திரட்டி நாம் இந்த வரலாற்றை மெய்ப்பிக்க வேண்டும் குறிப்பாக தமிழ் தேசிய அரசியல் பொது நீரோட்டத்திலே இதை பேசுகிறாக்க வேண்டும் என்கிற வேட்கையோடு நாம் உழைத்த உழைப்பு என்பது இந்த சமூகத்திற்கு பயன்பட்டிருக்கிறது ஆனால் இந்த சமூகம் அரசியலாகாமல் சிதறிக் கிடப்பதுதான் இங்கே மிகுந்த மன நமக்கு தந்து கொண்டிருக்கிறது ஏறத்தாழ ஏழு ஆண்டுகள் முழுமையான ஒரு வேட்கையோடு ஒரு போராளியாக உணர்ந்து கொண்டு தமிழ் தேசிய களத்திலும் சமூக களத்திலும் ஒளிப்படுத்துவதற்கு விளைவாக ஒரு ஏழாண்டு கால உழைப்பின் வெளிப்பாடுதான் வேண்டெடும் பாண்டியர் வரலாறு இந்த அண்ணமார்கள் சொன்னாங்க யார் காலே அப்படின்னு நான் முதன் முதலில் என்னை பெற்றெடுத்த தாய் தந்தைய காலில் கூட விழுந்தது கிடையாது நான் முதன் முதலில் விழுந்து வணங்கிய கால்களுக்கு சொந்தக்காரர் எங்கள் ஐயா தேவ ஆசீர்வாதம் அதற்கடுத்து இதே மண்ணில் மதுரையில் முதன் முதலில் ஐயா குருசாமி பார்த்தபோது அவருடைய காலில் நான் விழுந்து வணங்கியிருக்கிறேன் மீண்டும் பாண்டியர் வரலாற்றை உருவாக்கி தெரு தெருவாக நிதி திரட்டுவதற்காக ஓடோடி கொண்டிருந்த வெளியிலே இந்த படைப்பு ஒரு நொடிப்பொழுதிலே வருவதற்கு இதுவரை இந்த யாரும் எவருக்கும் தந்திருக்க முடியாத ஒரு கொடையை கொடுத்து இந்த புத்தகத்தை கொண்டு வந்த எங்கள் ஐயா கிருஷ்ணசாமி ஐயா அவருடைய காலிலேயே மக்கள் மன்னத்தில் நான் விழுந்திருக்கிறேன் எந்த சூழ்நிலையிலும் பணத்திற்காகவோ அதிகாரத்திற்காகவோ தலை அறுத்து போட்டால் கூட எதையுடைய வலி நான் விட மாட்டேன் இது வந்து சமூகம் வந்து போக போக தான் புரியும் நான் யார் எங்கிறது இன்னைக்கு வரைக்கும் என் சமூகம் என் சமூகம் புரியாம இருக்குது எதிரிகள் புரிஞ்சதுதான் எனவே எழுத்து என்பதற்கு ஒரு இலக்கு இருக்க வேண்டும் எழுத்து என்பது எழச்சை அதை ஐயா தேவ ஆசிர்வாதமும் குருசாமி சித்தரும் செய்தார்கள் மொழியின் அடிப்படையில் பாவாடர் செய்தார் ஆனால் அது மக்களிடத்திலே முழுமையாக சென்றடையவில்லை அதை கொண்டு சேர்ப்பதற்காகத்தான் நான் என்னுடைய எடுத்தேன் அந்த எழுத்துக்கள் இன்றைக்கு இந்த சமூகத்திற்கான இலக்கை நோக்கி இந்த சமூகத்தை நகர்த்தி கொண்டிருக்கிறது என்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் அனைத்து பத்திரிகைகள் தமிழ் ஆங்கிலம் அதை கடந்து மலையாள மனோரமானுடைய பாஷா பூசணி என்கிற பத்திரிகை என்னை நேர்காணல் கண்டதோடு என்னை பற்றிய ரெண்டு பக்க கட்டுமையை அவர்கள் எழுதினார்கள் ஒரு மொழி கடந்து மல்லருடைய மரபை இந்த மரபுதான் தான் சேரசோழ பாண்டியருடைய மரபு இவர்கள் பட்டியலில் இருந்து வெளியேற்றப்பட வேண்டும் என்கிற செய்தி தமிழ்நாடு பத்திரிகையை விட தமிழில் வரக்கூடிய இதழ்களை விட பாஷா பூசணி என்கிற மலையாள பத்திரிகை எழுதியது இப்படி இழை செய்து இந்த சமூகத்தை ஒரு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வை நாம் ஏற்படுத்திய போதும் நாம் ஒரு அரசியல் கட்டமைப்பிற்குள் இந்த சமூகம் வரவில்லை என்கிற வழி நமக்கு மிகுந்திருக்கிறது எந்த நிலையிலும் ஒரு அடிமட்ட தொண்டனாக இருந்து கூட நாம் வேலை செய்வதற்கு இருக்கிறோம் ஆனால் இந்த சமூகம் ஒருங்கிணைய மறுக்கிறது அழைக்கிறோம் விழாவுக்கு அழைக்கிறோம் எல்லாம் தம்பி தான் சொன்னாரு நான் சொன்னேன் யாரும் வர மாட்டாங்க அப்படின்னு அண்ணா மட்டும்போ ஏ சின்ன வயசுல இருந்து அண்ணா எங்களாம் பாட்டுக்குள்ள வீடுகளில் படுத்து கிடந்து இந்த கருத்தை இந்த அரசியலை முன்னெடுப்பதற்கு முன்னெடுப்பதற்குள்ள வண்டி வேட்டை வெளியில் படுத்துக்கிட கழிப்பறை கிடையாது கிடையாது இப்படியெல்லாம் இருந்து நான் படுத்துறங்காத பேருந்து நிலையங்கள் கிடையாது நான் படுத்துறங்காத தொடர்வண்டி நிலையங்கள் கிடையாது இப்படி உழைத்த அந்த உழைப்பு இந்த சமூகத்திற்கு விழிப்புணர்வை தந்தா கூட அரசியல் கட்டமைப்பாக மாறவில்லையே என்கிற ஒரு வரி நமக்கு வந்து இருந்து கொண்டிருக்கிறது இதை சரி செய்யக்கூடிய கடமையும் பொறுப்பும் இங்கே கூடியிருக்கக்கூடிய சமூக அக்கறையாளர்களான உங்கள் அனைவருக்கும் இருக்கிறது என்பதை நான் அழுத்தமாக பதிவு செய்கிறேன் நாம் ஏதோ வந்தோம் போனோம் கூடினோம் என்பது மட்டுமல்லாமல் சமூகத்தை அதிகாரத்தை நகர்த்துவதற்கு நாம் என்ன செய்ய போகிறோம் நீங்கள் என்ன சொன்னாலும் அதை கேட்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன் அந்த பணியை செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன் எனக்கு இயற்கை ஒரு பேச்சாற்றலையும் எழுத்தாற்றலையும் செயலாற்றலையும் வழங்கி இருக்கிறது அதை நான் முழுமையாக என் சமூகத்தினுடைய மேம்பாட்டிற்காக செலுத்துவதற்கு நான் அணியமாக இருக்கிறேன் நீங்கள் உணர வேண்டும் என்பதற்காக சொல்லவில்லை நான் பெருமைக்காக சொல்லவில்லை என்னை விட தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு எழுத்தாற்றலும் பேச்சாற்றலும் செயலாற்றலும் கொண்ட ஒருவனை இந்த சமூகத்தில் மட்டுமல்ல நீங்கள் எந்த சமூகத்திலும் பார்த்திருக்க முடியாது என்பதை நாங்கள் இந்த வேலையில நான் உணர்த்த விரும்புகிறேன் என்னை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்னை நீங்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இந்த சமூகத்தை உலகம் இருக்கிறவை இந்த சமூகத்தை எவனும் இழிவாக கருத முடியாது அந்த எண்ணத்தை கருவளிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்றவன் என்னை நீங்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நாம் பட்ட அவமானங்களும் இன்றைக்கு வரை நாம் அவமானத்தை சுடந்து கொண்டிருக்கிறோம் ஒரு துறையிலே அடி செய்வது ஒரு நெருடல் சொல்ல முடியல வெளியில அச்சப்படுகிறார்கள் அண்ணன் சொன்னது மாதிரி அழகப்ப பல்கலைக்கழக ஊடி விழிஞ்சிருவாங்க பேராசிரியர்கள் எங்க போனாலும் சரி கொடியை கலத்தி நான் கொடிய ஒரு இனம் அச்ச உணர்வை அரசு ஊழியர்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறார்கள் ஆனால் மாற்று சமூகத்தை சார்ந்த களவணி பெயர் இருப்பான் திருட்டு இருப்பான் அரசியல்வாதி நேரடியா அதிகாரிகளுடைய சாப்பிடுவான் சொந்தக்கார வந்து யாருமே பொருட்படுத்த நம் சமூகத்திற்குள் மட்டும் இது ஒரு உளவியல் ஒடுக்குமுறை இந்த சமூக வேலை வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக சமூகத்தை சொல்லிட்டு வராத அடையாளத்தை சொல்லிட்டு வராத இதை நம்ம நோக்கணும் இதுதான் நான் மல்லங்கிற பேரை வந்து ஆவணப்படுத்துறேன் நினைவு பெறுகிறது கடந்த ஒரு மாதங்களுக்கு தேர்தல் தேர்தல் நேரம் நினைக்கிறேன் என்னுடைய இளைய மகன் அவன் பேர் பிரபாகரன் அவர் வந்து இப்ப ஒன்பதாக வண்டிகூடத்துல ஒரு சேட்டை பண்ணிக்கிட்டே இவன் அடிச்சு மண்டே ரத்தம் வந்துருச்சு உங்க அப்பா யாரு என்ன வேலை பார்க்கறாரு எங்க அப்பா வந்து கட்சி தலைவர் என்ன கேச்சுன்னா நாங்க வேளாளர் வேளாச்சி இது சொல்லுகிற அளவுக்கு வந்து நம்ம நம்ம வந்து ஒரு தடை இருக்க கூடாது இருக்கக்கூடாது

நான் எழுதுல புத்தகத்தை படிச்சு எழுதுனவங்க வந்து பேராசிரியர் இருக்கிறாங்க நண்பர்கள் நான் ஏன் இந்த சமூக களத்திற்கு வந்தேன் இதை உணர்ந்து கொண்டு என்னை நீங்கள் வந்து இந்த சமூகம் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோளை மீண்டும் மீண்டும் நான் உங்களோடு உரிமையோடு முன்வைத்து அச்சத்தை தவிர்க்கணும் யாருக்கும் அச்சப்பட்டு நம்ம எத்தனை நாளைக்கு வாழப்போறோம் நடப்பதுதான் நடக்கும் அது இயற்கை எனவே அச்சம் தவிர்த்து சமூகத்தை விழிவுக்கு உள்ளாக்கக்கூடியவர்களுக்கு நாம் உடன்படாமல் அதை உடைத்து நிறுத்தி மாண்போடும் மானத்தோடும் இந்த மண்ணில் வாழ்ந்து செல்ல வேண்டும் இதுதான் ஒண்ணுமே கிடையாது பிறந்துட்டும் செத்து பெறுவோம் எனவே இந்த சமூகத்துடைய மாண்பை நாம் நிலைநிறுத்துவதற்குத்தான் இத்தனை போராட்டங்கள் இந்த சமூகம் மதிக்கப்பட வேண்டும் தான் இத்தனை போராட்டங்கள் என்னுடைய ஊர்ல அவங்க தெரியும் அவங்க பத்தாவது இருந்து தொடங்க போறேன் என்னை விட சின்ன வயசு இருக்கும் என்னை வாவோம்மா எங்க அப்பாவை வாவோம்மா எங்க தாத்தா வாவோம்மா வாடா போடாமாங்க இது நடந்தது நினைத்து பத்தல் வெட்கமா இருக்குது ஆனா இது என்னன்னா என் குடும்பத்துக்கு மட்டும் விதி விலக்கு அப்பாவை பேச முடியாது அடுத்து நானும் அந்த மாதிரி ஆடு ஆனால் அப்படி கூட்டம்லாம் ஓட விட்டு பத்தாவது அடி அடிதான் அடிசன மாத்தோம் அப்ப ஆயுதத்தால் அடிப்பதை விட அறிவால் அடிப்பதுதான் தீர்வு எழுந்துதான் நாம் வந்து எடும் மூலை கையில் எடுத்து ஒற்றையா அடி மீண்டும் மாண்டவர்கள் மொழி செதை சின்ன வன வேண்டாம் வாய் வந்து கொத்திட்டு கிளந்தான் ஜெயலலாங்கிற வரைக்கு ஜெயலலா செத்தங்கிறப்ப விளங்கலாம் சிலர் இவர்களையெல்லாம் வந்து இவங்க எல்லாம் வந்து நம் காற்று தூசி மயிலுக்குள்ள பரமாட்டாங்க கழுத்திற்கெல்லாம் வந்து நிற்க முடியாது பாண்டியர் வரலாறு என்ற கருத்தை மறுக்க முடியாது நாம் எந்த சமூகத்தையும் எதிராக பார்க்கவில்லை எல்லா சமூகத்தோடும் இணக்கமாக இருக்க விரும்புகிறோம் அதை விட நாம் பெரிய நாங்க காட்டுவோம் இந்த மண்ணிலே இந்த உலகத்திலே மீண்டும் பாண்டியர் வரலாறு நூல் ஆக்கம் செய்யப்படுகிற காலத்திலிருந்து நாங்கள் சொன்ன செய்தி அது ஒரு புரட்சி ஏற்படுத்தும் என்று நாம் சொன்னோம் அதுபோல் அது ஒரு புரட்சியை ஏற்படுத்தியது பாண்டியர் பரம்பரையார் பற்ற புத்தகம் என்று தமிழக அரசியல் பதிவு செய்தது உலக அளவில் தடை செய்யப்பட்ட நூல்களுடைய வரலாறு பற்றி குடும்பம் தீராநதி பதிவு செய்த போது ஒரு ஆழமான கருத்தை அது வலியுறுத்தியது பாண்டியர் பரம்பரை என்று நாங்கள் அரச தோன்றுவர்கள் என்று ஒவ்வொரு சமூகமும் தங்களை அரச மரபில் என்று காட்டிக்கொள்ள மிக நுட்பமாக அந்த சொற்களை நாம் பார்க்கணும் காட்டிக்கொள்ள தீவிரமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கும் தருணத்தை பல்லர்கள் என்பவர் உண்மையில் மல்லர்கள் என்றும் இவர்கள் அரச மரபில் வருபவர்கள் என்றும் ஆய்வு ரீதியாக எடுத்தாளப்பட்டுள்ளது என்கிற செய்தியை தீரா நிதிபதிவு செய்தது இதுதான் நமக்கு கிடைத்திருக்கிற வெற்றி இதை போல் ஒருவன் ஒரு வரலாற்று உருவாக்கியது கிடையாது மற்றவர்களால் பேசுகிறவர்களால் அதெல்லாம் தூள் ஆகும் இதே மதுரை மண்ணிலே பாண்டியர் ஆட்சியை மிகப்பெரிய பங்கு மரவர்களுக்கு இருக்கிறது என்று ஒரு ஆவணம் நமக்கு கிடைத்திருக்கிறது ராமநாதபுரம் பகுதியில் பாண்டியர் ஆட்சியை அழித்து சேதுபதி ஆட்சி மனவர்கள் ஏற்படுத்தினார்கள் என்கிற ஆவணம் கிடைத்திருக்கிறது இதற்கெல்லாம் என்ன பதில் சொல்ல முடியும் பாண்டியர் மறுபதிப்பில் வருது நான் பேச விரும்பல இருந்தாலும் உணரணும் நீங்கள் கொண்டு வரணும் அப்படிங்கிறதாக நான் சொல்ல வேண்டிய செய்தியாக இருக்குது அவர்கள் பாண்டியர்கள் என்று கொள்ளக்கூடியவர்கள் இவர்கள் மட்டுமல்ல பாழையப்பட்டுகளை பாண்டிய நாட்டில் உள்ள பாழையப்பட்டுகளை ஆண்டவர்கள் பிற்காலத்தில் ஆண்ட நாயக்கர்களும் தங்களை பாண்டியர் என்று சொல்லிக் கொள்கிறார்கள் அதை போல் பாளையப்பெற்ற ஆண்ட மரபர்களும் பாண்டியர் என்று கொள்கிறார்கள் இப்போ எப்படி வை கோபசாமி நாயகர் வந்து சிங்கத்தமிழ விஜயந்த நாயக்கர் பச்சை தமிழன் உலக தமிழினத்தின் தலைவர் தெலுங்கர் கருணாநிதி இவங்க எல்லாம் சொல்லிக்கிறாங்களோ இதுபோல் சொல்லிக்கொண்ட ஒரு போலி குலப்பெரு மைதானை ஒழிய பாண்டியர்கள் யார் என்பதற்கு ஊர் ஊராக தடயங்கள் இருக்கிறது நம்ம ஊர் பேர் ஆய்வுலேயே சொல்லியிருக்கோம் சுந்தர பாண்டியபுரம் வீரபாண்டியபுரம் பராக்கிரம பாண்டி அழகிய பாண்டியபுரம் என்று எண்ணற்ற ஊர்களை நாம் இங்கு மட்டுமல்ல ஈழத்திலே பள்ளங்கோட்டை தமிழ் ஈழத்தின் இலங்கையில் தமிழ் ஈழத்தில் பள்ளங்கோட்டை என்ற ஊர் இருக்கிறது மல்லன் குளம் என்ற ஊர் இருக்கிறது பாண்டியன் தாழ்வு என்ற ஊர் இருக்கிறது பாண்டியன் குளம் என்ற ஊர் இருக்கிறது இங்கெல்லாம் பள்ளர்கள் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இதெல்லாம் பொது அவையில் பேசுறேன் இது உண்மை என்பதால் நான் துணிச்சலாக பேசுறேன் எனவே எண்ணற்ற தரவுகள் இன்னைக்கு கிடைச்சிருக்கு மல்லர் தான் பல்லர் என்பதை உடைப்பதற்கு கூட சில ஓனாய் வந்து இங்க ஊழியர்களாம் இதெல்லாம் முறுக்குவதற்கு நமக்கு ஏராளமான சான்றுகள் கிடைச்சிருக்குது மல்லர் வள்ளர் என்று சொல்வதற்கு நாம ஒரு பத்து அறிஞருடைய கூற்றை எடுத்திருந்தோம் முதல் நூலில் இப்ப வந்து இருபத்தி ஐந்துக்கு மேற்பட்ட சான்றுகள் நமக்கு கிடைச்சிருக்குது மல்லதான் பள்ளர் என்பது மெய்ப்பிப்பு இருந்து பள்ளி இலக்கியங்கள் எங்க மட்டும் இல்ல ஈழத்து பள்ளி இலக்கியங்கள் சண்டிகை கனகராயன் பள்ளு கிடைச்சது கரச்சி கரச்சி பொள்ளு கேள்வி போட்டிருக்க மாட்டேங்க இப்பதான் கிடைச்சது எண்ணற்ற இலக்கியங்களை நாம் தேடி தருகின்றோம் தம்பி தனிதான் அதை கூட வந்து எனக்கு துணையாக அந்த ஆய்வு வந்து நெறிப்படுத்திட்டு இருக்கிறார்கள் இப்படி ஏராளமான வரலாற்று சான்றுகள் கிடைச்சிருக்கு இந்த நூலை வந்து நாம் வந்து மீண்டும் மீண்டும் பாண்டியர் வரலாறு

கூடாது என்பதற்காக எந்த ஒரு இல்லாமல் மீண்டும் வரலாறு வந்தது ஆயிரம் ஆயிரத்துக்கு மேற்பட்ட பக்கங்களில் அது வரவிருக்கிறது எனவே இந்த பணியை இது ஒரு அரசியலாக பார்க்காமல் ஒரு பொறாமையோடு பார்க்காமல் இது நம்முடைய பிளவி கடமை என்கிற இருந்து பார்த்து இந்த நூல் வெளிவருவதற்கு நீங்கள் அனைவரும் பெரிந்துணையாற்றணும் ஒரு மாதத்திற்கு இருந்து ஒரு லட்சம் வரைக்கும் நாங்க செலவழிச்சு முன்னெண்பது ஆவணங்களை கல்கத்தா டெல்லி நூலகங்களில் நாம் தேட வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது அதற்கான முயற்சிகளை நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம் நம் தலைமுறைக்குள் முழுமையாக அனைவரும் தமிழ் கூர்ந்த நல்லுலகம் ஏற்கிற வகையிலே மீண்டும் பாண்டியர் வரலாற்றை பிள்ளர்கள் தான் செய்தி இன்றைக்கு நாம் நிலைநிறுத்தி இருக்கிறோம் மொழியல் ஆய்வாளர் ஐயா மோச விக்டர் அவர்கள் மறுமதிப்புக்கு அணிந்துரை கொடுத்திருக்காங்க ரெண்டு பேர் கொடுத்திருக்காங்க ஒரு சாப்பாடு ஐயா கொடுத்திருக்காரு மோச விக்டர் கொடுத்திருக்கிறாரு அரசியல் களத்தில் எவனும் பேச முடியாது எவனும் பேச முடியாது வாக்கு அரசியல் பேசுறவன் ஆனால் நம்முடைய அண்ணன் செந்தமணன் சீமானவர்களை அவர்களை வைத்த புத்தகம் மீண்டும் பாண்டியர் வரலாறு பள்ளர்கள் தான் பாண்டியர்கள் ஒரு நூல் வெளியிட்ட நிகழ்வுகளை பேசுகிறார் ஏய் பள்ளம் தாண்டா பாண்டியன் இதாண்டா நிஜம் ஏற்க வரலாற்று பகிதா சும்மா சாதிப்பேன் செருப்பு இதைப் போல ஒரு மரண அடியை அரசியல் களத்தில் யாரும் கொடுக்க முடியாது எனவே நாம் அண்ணன் செந்தமனன் சீமான் அவர்களுக்கு தேவேந்திர வேளாண் சம்பவம் என்னென்றும் நன்றி கடன் பெற்றிருக்கிறது அரசியலில் நாம் வேறுபடலாம் முரண்படலாம் நானே அண்ணனுக்கு எதிராக இது பண்ணலாம் ஆனால் அண்ணனுக்கு நாங்கள் நன்றி கடன் பெற்று இதே மதுரை மண்ணில நடக்கக்கூடிய ஜல்லிக்கட்டு போட்டி கூட பத்தி கூட அண்ணன் முதற்கால தேவேந்திரங்கால பாண்டியர் மரபு இதை ஏவனும் பதிவு செய்ய முடியாது ஒருத்தனும் பொருள் சொல்லலை நான் ஒருத்தன் தான் வந்து சொன்னேன் பாண்டியன் என்றால் உழவன் என்று நம்ம பொருள் சொல்லியிருக்கிறோம் ஒரே வரைபடம் ஆட்சி முறை எப்படி தோணுச்சு ஒரே பக்கத்துல வரைபடத்திலே சொல்லியிருக்கிறோம் ஆனா நம்ம ஆளு நல்ல மனசு என்ன அந்த புத்தகத்தில் உள்ள பல செய்தியை போடுவாங்க அதுல என் பேரையும் மீண்டும் பாடிய வெட்டிட்டு போடுவாங்க வேதனை தரும் இந்த மாதிரி துரோகிகள் கண்டிக்கப்படணும் கலைந்தறியப்படணும் எனவே இந்த எண்ணங்கள் என்ன போற என்ன சாதிக்க போற வாழ்க்கை தத்துவத்தையும் உலக முகத்துவத்தையும் உணர்ந்து கொண்டு இந்த பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட காலத்தில் நாம் நம்முடைய சமூகத்திற்கும் தமிழ் இனத்திற்கும் இந்த மொழிக்கும் இந்த பண்பாட்டிற்கும் ஆற்ற வேண்டிய கடமைகளை ஆற்றி விட்டு செல்ல வேண்டும் இல்லை என்றால் வாழ்க்கை வீணாகிவிடும்